குருதேவ். Kanyakumari மாவட்டம் பொழிக்கரை என்ற கிராமத்தில், கடலோர கிராமம். இந்த கிராமத்தில் உலகில் நூற்றி ஐம்பது நாடுகளுக்கு மேலாக இன்றைய தினம் மிகுந்த ஒரு மலம மறுமலர்ச்சியை உண்டு பண்ணி கொண்டிருக்கின்ற, உலகம் போற்றுகின்ற வாழும் கலை என்ற பயிற்சியை இந்த இந்த மக்களுக்கு நாங்கள் கொடுத்தோம். அதன் மூலம் அவர்களுக்கு கிடைத்த நன்மைகளும் அவர்களுக்கு அதனால் கிடைக்கப்பட்ட பேர் உண்மைகளையும் அவர்கள் அவர்களுடைய அனுபவபூர்வமாக சொல்வார்கள். அதை நாம் அனைவரும் கேட்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஜெய் குருதேவ். அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் மேரி பவுலின். நான் பொழிக்கரை பங்கை சார்ந்தவள். இந்த வாழும் கலை பயிற்சி என் வாழ்வில் ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டியாக அமைந்துள்ளது. நான் எப்போதுமே எந்த செயலிலுமே எதிர்மறை எண்ணம், நடக்காது, முடியாது, அந்த மாதிரியான எண்ணம் கொண்டவள். இந்த பயிற்சிக்கு பிறகு எப்போவுமே பா பாசிட்டிவ், எதுவுமே நடக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு இருக்கேன். அதுக்கு பலனும் இருக்குது. என்னோடய முடிவுகள்லாம் தெளிவாக இருக்குது. அது மாதிரி எனக்கு தைராய்டு பிரச்சனை உண்டு. இந்த பயிற்சி முடித்த பிறகு, டெஸ்ட் பண்ண பிறகு எனக்கு நார்மல், நாலு ரிப்போர்ட்லேயுமே நார்மல். டேப்லெட் மட்டும் கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க. இனி அது திருப்பி பார்த்தா ஓகே, தைராய்டுலேருந்து நான் பூரண குணம் பெற்றுருவேன் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இந்த வாழும் கலை பயிற்சி நிறுவனருக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர குருஜி அவங்களுக்கும் பயிற்றுவித்த ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் எங்கள் அன்பு சார் அவங்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜெய் குருதேவ். என் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் மேரி பெர்னதத். என பொழிக்கரை ஊரை சார்ந்தவள். நான் வந்து கடந்த நான்கு வருடமாக எனக்கு நியூரோஜிஸ்ட்டு நான் மருந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த வாழும் கலை பயிற்சிக்கு வந்த பிறகு நல்ல தூக்கம் வருது. அந்த மருந்து அவசியம் இல்லாத அளவுக்கு எனக்கு உடலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடச்சிருக்கு. நான் தானாகவே இப்போ ரொம்ப நிம்மதியாட்டு மனசுக்கு அமைதியாகவும் இருக்குது. எந்த முடிவையும் சிந்திச்சு எடுக்கேன், அவ்வளோவா கோபப்படுறதில்ல. இந்த பயிற்சியை எனக்கு கிடைச்சதுக்காக கடவுளுக்கு நன்றி. அதை பயிற்றுவித்து தந்த ஏவி சில்வஸ்டர் சாருக்கும் ரொம்ப நன்றி. அதனுடைய நிறுவனர் ஸ்ரீ ஸ்ரீ ரவ ரவிசங்கர்ஜி குருஜி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னுடைய பெயர் வந்து ஜமுனா. நான் பொழிக்கரை ஊரை சார்ந்தவள். புனித அந்தோனியார் ஆலயம். எனக்கு வந்து முன்னாடி வந்து நல்லா நெஞ்சு வலி வரும். அப்புறமா வந்து இளைக்கும், படியெல்லாம் ஏறும்போது வந்து நல்லா இளைக்கும். அது மாதிரி இளைப்பெல்லாம் இப்போ கிடையாது. நெஞ்சு வலி குறைஞ்சிருக்கு. அப்புறமா வெயிட்டு குறைஞ்சிருக்கு. எனக்கு வந்து முதுகு வலி வரும், அது இப்போ வர்றது கிடையாது. அப்புறமா எனக்கு வந்து ரெண்டாவது பிரசவத்தின் போது பதினாலு வருடம் ஆச்சு. அப்போ வந்து எனக்கு வந்து தொடைப்பாகம் வந்து சரியான உணர்வே கிடையாது. இப்போது முக்கால் வாசி வந்து எனக்கு வந்து அது உணர்வு வந்திருக்கு. அது அந்த மாதிரி இந்த வாழுங்கலை பயிற்சினால் வந்து நான் பயன.